வணக்கம் அனைவருக்கும். வால்பாறை இனிதே நான் வரவேற்கிறேன். அழகான என் இயற்கைகளை நீங்கள் ரசிக்க வேண்டும் என ஆவலுடன் எதிர்பார்க்கும் நான் சிங்கவால் குரங்கு. சாதாரணமா என்ன நினைச்சிட்டீங்களே, என்னோட நண்பன் வந்துட்டான், எலிஃபேண்ட். என்னை செல்லமா தமிழ்ல என்னைய யானைன்னு கூப்பிடுவாங்க. உங்களெல்லாம் பார்த்தா எனக்கு அப்படியே ஒரு சுத்து சுத்துலன்னு தோணுதே. பாப்பா பாப்பா, என்னமா சுத்துறனப்பா. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ போட்ட அந்த RajeshPdm entertainment சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. வரட்டா.
மனுஷன்ல பல வகை இருக்கிறாங்க.